இசைத்துறையில் பாடும் வானம்பாடியாக பல ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடியவர் spbalasuramaniyam. Tamil, Telugu, Kannada, Malayalam, Hindi என இவரது குரலில் ஒலித்த பாடல்கள் எப்போதும் சாகாவரம் பெற்ற பாடல்களாக இசை உலகில் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றன. spb சாதனைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு சரித்திர கலைஞனாக வாழ்ந்து மறைந்தவர். பாடும் நிலா பாலு என்று ரசிகர்களால் அழைக்கப்பட்ட பாடகர் எஸ்பிபிக்கு எஸ்பி சைலஜா என்ற சகோதரி இருக்கிறார். இவரும் பிரபல பின்னணி பாடகியாக பல சூப்பர் ஹிட் பாடல்களை பாடியவர். spb மகன் சரணும் தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி பாடகர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. spb பாலசுப்ரமணியத்தின் சகோதரி எஸ்பி சைலஜாவின் கணவர்தான் சுபேலகா சுதாகர். இவர் பல திரைப்படங்களில் பல டிவி சீரியல்களில் நடித்திருக்கிறார். குறிப்பாக கமலஹாசன், அர்ஜுன் இணைந்து நடித்த குருதி புனல் படத்தில் தீவிரவாத கும்பலை சேர்ந்தவராக நடித்திருப்பார். இவர் டிவி சேனல்களில் ஒளிபரப்பான அன்னி, சித்தி, கோலங்கள், தென்றல் போன்ற டிவி சீரியல்களில் சுபேலகா சுதாகர் நடித்திருக்கிறார். சுபேலகா என்ற படத்தில் நடிகராக அறிமுகமானதால் சுபலேகா சுதாகர் என்ற சினிமா துறையில் இவர் அழைக்கப்படுகிறார். கடந்த 1989ஆம் ஆண்டில் பாடகர் எஸ்பி பாலசுப்ரமணியத்தின் சகோதரி எஸ்பி சைலஜாவை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு மகன் ஒருவர் இருக்கிறார். பாடகர் spbalasuramaniyam India முழுவதும் கொரோனா தொற்று பாதிப்பு அதிகமாக இருந்த சூழலில் கடந்த 2020ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு பிறகு குணமடைந்த நிலையில் திடீரென உயிரிழந்தார். 74 வயதில் இவரது மறைவு என்பது இசைத்துறைக்கு மிகப்பெரிய இழப்பாக இருந்தது. சமீபத்தில் ஒரு நேர்காணலில் பேசிய நடிகர் சுபேலகா சுதாகர் கூறியதாவது: spb என் மைத்துனராக இருந்தாலும் நான் அவரை சார் என்றுதான் அழைப்பேன். கோவிட் சமயத்தில் serial shooting Hyderabad Ramoji film சிட்டியில் நடந்தது. spb அங்கு வர வேண்டியிருந்ததால் சூழல் எப்படி இருக்குன்னு என்னிடம் கேட்டார். எங்களுக்கே இங்கு இவ்வளவு பாதுகாப்பு இருக்கு, உங்களுக்கு இன்னும் நிறைய இருக்கும் என்று சொன்னேன். அவர் அதை நம்பித்தான் இங்கு வந்தார். ஆனால் அந்த நம்பிக்கை வீணா போச்சு. இந்த உலகத்தை விட்டு நான் போற வரைக்கும் இந்த குற்ற உணர்ச்சி எனக்கு நிரந்தரமாக இருக்கும் என்று நடிகர் சுபேலகா சுதாகர் வருத்தமாக கூறியிருக்கிறார்.